أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானை தொடர்ந்து அல்லாஹ் நமக்கு தந்த புனிதமான ஷவ்வாலுடைய மாதத்தில் இறை இல்லத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அதுவும் இறைவன் இட்ட கட்டளையை ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட மாதத்தை கடந்து இந்த மாதம் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், எந்த மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி தந்தானோ அந்த ரமலானுடைய மாதத்தை கடந்த மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ரமலானில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான பாக்கியங்களை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஒன்று, குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியம். ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியம். சாதாரணமாக குறைந்தபட்சம் ஒரு முழு குர்ஆனை ஓதக்கூடிய அந்த வாய்ப்பை ரமலானுடைய மாதம் நமக்கு தந்திருக்கிறது என்கிற போது, ரமலானை கொண்டு ஏராளமான அற்கொடைகளை நாம் பெற்றிருந்தாலும் அதில் ஒன்று குர்ஆனை நாம் என்ன செஞ்சோம், அதிகமாக ஓதுனோம். இன்னொரு பக்கம் குர்ஆனை ஓதுவதை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் தந்தான். தராவினுடைய தொழுகையில் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் ஓத ஓத அதை செவிதாழ்த்தி கேட்கக்கூடிய பாக்கியம் ரமலான் மாதம் நமக்கு தந்த ஒரு பெரும் அருட்கொடை.
இந்த ஷவ்வாலுடைய மாதம் இருக்கிறது, இது குர்ஆனை கற்றுக் கொடுக்கும் மாதம். ஆறு நோன்பு முடிஞ்ச உடனே உலகத்தினுடைய பல பகுதிகளிலும் மதரசாக்கள் திறக்கப்படுகிறது. குறிப்பாக மத்த மதரசாக்கள் திறக்கப்படுகிறது. ஆலிம்களை, மார்க்க ஞானம் கற்றவர்களை உருவாக்கக்கூடிய பாடசாலைகள் திறக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட உன்னதமான மாதத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை கேட்பது, குர்ஆனை கற்றுக்கொள்வது இது நம் மீது ஒரு பொறுப்பாக, கடமையாக இருக்கிறது. அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். குர்ஆன் ஓத தெரிந்தவர், குர்ஆனை ஓத தெரிந்தவர் எலுமிச்சை பழத்தை போன்றவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. எலுமிச்சை பழம் சுவையாகவும் இருக்கும், மனமாகவும் இருக்கும். குர்ஆன் ஓத தெரியாத முஃமின், குர்ஆன் ஓத தெரியாத முஸ்லிம் பேரித்தம் பழத்தை போன்றவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் வாசம் இருக்காது, சுவை மட்டும் இருக்கும். இது அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். நம்முடைய பகுதிகளில் எளிதாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மலர்கள் எல்லாம் அழகானது, அதில் வாசம் உள்ள மலர்களை மனிதன் கண்ணால் கண்டு ரசிப்பதோடு அதனுடைய வாசனையை நுகர்ந்து மகிழ்ச்சி அடைவான். குர்ஆனை ஓத தெரிந்தவன் வாசமுள்ள மலரை போன்றவன். குர்ஆனை ஓத தெரியாதவன் வாசமில்லா மலரை போன்றவன். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மில் யார் வாசமுள்ளவர்கள், மனம் உள்ளவர்கள், யார் வாசமில்லாத மனிதர்களாக மலர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்கணும். குர்ஆன் அது நமக்கான வேதம், நாம் யார் என்று சொல்லித்தரக்கூடிய வேதம். நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், நமக்கான கடமை என்ன, நாம் இந்த உலகத்தில் பிறந்ததனுடைய நோக்கம் என்ன என்பது போன்ற விஷயங்களை எடுத்து எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான வேதம் குர்ஆன். எத்தனையோ மனிதர்கள் ரமலானை அடைந்தும் குர்ஆன் ஓத தெரியாது என்று ஒதுங்கியவர்கள் உண்டு. ஏன் ஓதலை? என்ன குர்ஆன் ஓத தெரியாது. அந்த குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்வதற்கு என்ன முயற்சி செய்தோம்?
குர்ஆனை திக்கி திக்கி ஓதினாலும் கூட அந்த அடியானுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு மடங்கு கூலி கொடுக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒன்று குர்ஆன் ஓதியதற்காக, இரண்டாவது திக்கி திக்கி ஓதுவது என்பது ஒரு சிரமமான விஷயம். அந்த சிரமத்தை அல்லாஹ் கவனித்து அதிகமான கூலியை கொடுக்கிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், ஓதுனா சின்ன பிள்ளையில தான் ஓதணும், எனக்கு வயசாயிருச்சு, இனிலாம் அது எப்படி சரி வரும் அப்படின்னு சொல்லி வசனம் பேசி ஒதுங்கியவர்கள் ஏராளம். அன்பானவர்களே, ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு சில வருடங்களுக்கு முன்பு சபரிமாலா என்கிற பெயர் சூட்டிய ஒரு பெண்மணி இஸ்லாத்தை ஏற்கிறார். ஃபாத்திமா அப்படிங்கிற பெயரை தனக்கு வைத்து அழகான முறையிலே இன்று குர்ஆன் ஓதக்கூடிய பெண்ணாக வலம் வருகிறார். இது எப்படி சாத்தியமானது? இஸ்லாத்தில் இல்லாத ஒரு பெண்மணி தன்னை இஸ்லாத்தில் இணைத்து கொண்டு இஸ்லாம் என்றால் என்ன என்று கற்றுத்தருகின்ற வேதத்தை தானும் கற்க வேண்டும், பிறருக்கும் கற்பிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தில் ஒரு பெண் குர்ஆனை ஓதுவதற்கு ஆசை கொண்டால், முயற்சி கொண்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை எளிதாக ஆக்கி கொடுத்தார். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு முறை அல்ல பல முறை சொல்லுவான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர். குர்ஆனை நாம் எளிதாக ஆக்கி தந்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ரொம்ப எளிது, ஆனால் அதற்காக நாம் என்ன செய்யறதில்லை, முயற்சி செய்யறதில்லை. அதனுடைய நஷ்டமும் இழப்பும் இருக்கிறதே, அது ரொம்ப அதிகம். பணம் காசை இழந்துட்டோம், ஒரு நாள் நாம் சம்பாதிக்கலாம். ஒரு எழுத்தை நாம் சொன்னால் உச்சரித்தால் பத்து நன்மைகளை தரக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை நாம் வேண்டுமென்றே இழந்து நிற்கிறோம் என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளி யார் இருக்க முடியும்? அன்பானவர்களே, குர்ஆன் இறைவனுடைய வேதம். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான் அல்லாஹ்வோடு பேச வேண்டும் என்று விரும்பினால் நான் தொழுது கொண்டிருப்பேன். நான் அல்லாஹ்வோடு பேச விரும்பினால் நான் தொழுவேன். அல்லாஹ் என்னோடு பேச வேண்டும் என்று நான் விரும்பினால் குர்ஆனை எடுத்து ஓதுவேன் என்றார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஏன்னா குர்ஆன் என்பது அது கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு. அதை நாம் கேட்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. அன்பானவர்களே, எத்தனையோ மனிதர்கள் தனிமையில் தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை கழிக்கக்கூடிய மனிதர்கள் உண்டு.
ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு, உறவுகளில் யாராவது இறந்துட்டாங்க, தொழிலில் ஒரு நஷ்டம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா மனிதன் என்ன செய்யறான்? தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்கிறான். கவலை, இன்னும் எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது மனிதன் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வதற்கு. சில நேரங்களில் சூழல்கள் இவனை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தனிமையில் கொண்டு போய் சேர்த்து விடும். தனிமை என்பது ஒரு கொடுமை. சிறைச்சாலையாக இருந்தாலும் மற்ற ஏனைய மனிதர்களோடு அடைக்கப்பட்டால் அது சிறு தண்டனை தான். தனிமை சிறை இருக்கிறதே அது பெரும் தண்டனை. அந்த தனிமை என்ன செய்யும்? மனிதனுக்கு எதுவெல்லாம் கவலை தருமோ அதையெல்லாம் அவனுக்கு ஞாபகப்படுத்தும், அதையெல்லாம் அவனுடைய சிந்தனைக்கு அது கொண்டு வந்து சேர்க்கும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், ஒரு வெறுமையை அவனுக்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடும். அது தனிமை. ஆனால் ஒரு மனிதனுக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா, சுபஹானல்லாஹ், குர்ஆன் ஓத தெரிந்தது என்று சொன்னால் அந்த தனிமையை கூட அவன் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். தனிமையை கூட இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். அரபுலகில் ஒரு காட்சிகளை நாம் பார்க்க முடியும். வாகனத்தை ஓட்டிச் செல்லக்கூடிய எத்தனையோ மனிதர்கள், அரபிகள் குர்ஆனை எதை மனனம் செய்திருந்தார்களோ அந்த மனனம் செய்த அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே அந்த வாகனத்தை ஓட்டிக்கொண்டு செல்வார்கள். குர்ஆனை மனப்பாடம் செய்திருக்கிறோம். குறைந்தபட்சம் நமக்கு ஒரு பத்து சூறா தெரியுது அப்படின்னு சொன்னா வாகனத்தை ஓட்டி செல்லும் நேரத்தில் கூட நாம தனியா இருக்கிறோம், ஒரு பாட்டு கேட்போம் அப்படிங்கிற மனோநிலையில் இல்லாமல் குர்ஆனுடைய வேத அந்த வசனங்களை, வேத நூல்களுடைய அந்த வரிகளை ஓதி செல்லக்கூடிய எத்தனையோ அரபுகளை நாம பார்க்கிறோம். அந்த தனிமையை கூட இனிமையாக மாற்றக்கூடிய ஆற்றல் குர்ஆனுக்கு இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மினாவில் இருக்கின்ற நேரம் ஒரு முதியவரை சந்திக்கிறார்கள். அந்த முதியவர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை விருந்துக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அந்த முதியவர் உணவு பரிமாறணும், ஒரு ரொட்டியை எடுத்தார், இரண்டாக பிரித்தார். அதில் ஒரு பகுதியை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் ஒரு கேள்வி கேட்டார், நீங்கள் குறைஷியா அப்படின்னு சொல்லி கேட்டார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட அந்த முதியவர் என்ன கேட்டார்? நீங்கள் குறைஷியா அப்படின்னு சொல்லி கேட்டார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆம் என்று சொல்லிவிட்டு, இதை எப்படி நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்று கேள்வி கேட்டபோது அந்த முதியவர் சொன்னார், எளிதாக மற்றவருக்கு விருந்தளிக்கக்கூடிய மனிதர் மற்றவர்கள் விருந்துக்கு அழைக்கின்ற போது அதை எளிதாக ஏற்றுக்கொள்வார். இது குறைஷிகளுடைய பண்பு என்பதாக அந்த பெரியவர் சொன்னார். குறைஷிகளுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த பண்பு. நாமும் மற்றவர்களுக்கு எளிதான முறையில் விருந்தளிக்க வேண்டும். அதுபோல மற்றவர்கள் தன்னை விருந்துக்கு அழைத்தால் அதை நாம் பெருமைப்படுத்தாமல், ஆணவம் கொள்ளாமல் அதை அன்போடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த குணம் குறைஷியர்களுக்கு உண்டு. அதை உங்களில் நான் கண்டேன் என்பதாக அந்த முதியவர் சொன்னார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்டாங்க, நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க? அந்த பெரியவர் சொன்னார், நான் மதினமா நகரத்திலிருந்து வருகிறேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, மதினாவிலிருந்து வருகிறீர்களா? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். பெரியவர் சொன்னார், ஆமாம் நான் பார்த்துருக்கிறேன், அவங்கள பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டபோது அந்த பெரியவர் பல செய்திகளை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொன்னார். ஒரு நேரத்தில் அந்த பெரியவர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட கேட்டாங்க, நாங்கள் பதினாலு பேர் வந்தோம், வருகின்ற வழியில் ஒரு மனிதர் மரணமடைந்து விட்டார், அவருக்கான இடம் ஒட்டகம் காலியாக இருக்கிறது, நீங்கள் விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒட்டகத்தில் ஏறி மதினமா நகரம் வந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தாயிடத்தில் சென்றார்கள். தாயிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லி அனுமதி பெற்ற பின்பு மதினமா நகரத்தை நோக்கி பயணம் செய்கிறார்கள். அன்பானவர்களே, பதினான்கு நாட்கள் அந்த பயணம், பதினான்கு நாட்கள் அவர்களுடைய வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த பதினான்கு நாட்களில் பதினாலு குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்தார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன். நாம் பயணிக்கின்ற போதும் நமக்கு துணையாக நிற்பது குர்ஆன். துணையாக நிற்பது என்பது மட்டுமல்ல, நன்மையாக அமைவது அமைத்து கொடுப்பதும் குர்ஆன். அந்த குர்ஆனை நாம் ஓதணும், கற்றுக்கொள்ள வேண்டும், மனனம் செய்து கொள்ள வேண்டும். நாம் தனிமையில் இருக்கின்ற போதும் நாம் செய்கின்ற வேலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்ற தருணத்தில் கூட நாம் என்ன செய்யலாம்? நன்மையை சம்பாதித்து கொண்டே இருக்கலாம். நம்ம செய்யக்கூடிய வேலையை செஞ்சால் பணம் காசு கிடைக்கும். நாம் ஓதக்கூடிய அந்த வசனங்களின் மூலமாக ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் என்கிற விஷயத்தை நாம் விளங்கணும்.
வங்க சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யார? அபுல் காசிம் ஃபஸ்லுல் ஹக் அவர்களை. வங்க தேசத்தினுடைய சிங்கம். இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் இந்திய அரசியலில் மிக முக்கியமான மனிதராக பார்க்கப்பட்ட குறிப்பிடத்தக்க ஒரு மனிதர். வங்கதேச பிராந்தியத்தின் அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய ஒரு மா மனிதர் ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அவர்கள் வங்கதேச இஸ்லாமிய மாநாட்டினுடைய செயலாளராக அவர்கள் பணி செய்தவர்கள். அவர்களுக்கு ஒரு பழக்கம், தான் எங்கு பயணம் சென்றாலும் தன்னோடு குர்ஆனை வைத்துக் கொள்வார்கள். எந்த பயணத்திலும் குர்ஆனை வைத்துக் கொள்வார்கள். குர்ஆனை ஓதிக்கிட்டே போவார்கள். ஒரு நாள் பொழுது ரயிலில் பயணம், பல மனிதர்கள் வருகிறார்கள் வழி அனுப்புவதற்காக. ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த ரயிலில் ஏறுகிறார்கள். ரயில் புறப்படுது. கொஞ்ச நேரத்தில் செய்திகள் பரவுகிறது, ரயிலில் குண்டு வெடிப்பு நடந்திருக்கிறது. அந்த குண்டு வெடிப்பில் ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி பரவுது. சிறிது நேரத்திற்கு பின்பு அறிவிப்பு செய்யப்படுகிறது, நகரத்தினுடைய மிக முக்கியமான இடத்தில் ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்று மாலை உரையாற்றுவார் அப்படிங்கிற செய்தி அறிவிப்பு செய்யப்படுது. இது எப்படி சாத்தியமாகும்? பல நபர்கள் வந்து வழி அனுப்பி வைத்த அந்த ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சென்ற ஏறி சென்று அமர்ந்த அந்த ரயில் குண்டு வெடிப்புக்கு உள்ளாகி பலர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற போது இன்று மாலை அவர் எப்படி பேச முடியும்? அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார். ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்று மாலை அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள், பேசினார்கள். அவங்க சொன்னாங்க, என்னுடைய பயணத்தின் போது எப்பொழுதும் நான் குர்ஆனை வைத்துக்கொண்டு அதை ஓதிக்கொண்டு வருவேன். ரயிலில் நான் ஏறினேன், குர்ஆனை எடுத்தேன், நான் ஓதலாம் அப்படின்னு சொல்லி குர்ஆனை பார்த்தா குர்ஆனை காணோம். மறுதியாக நான் விட்டு வந்து விட்டேன். அது இல்லாமல் பயணிக்க மனமில்லை. அடுத்த ஸ்டேஷனில் நான் இறங்கிட்டேன். அதற்கு பின்பு தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்பதாக ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க, குர்ஆன் என்னை காப்பாற்றியது என்று பதிவு செய்வார்கள். குர்ஆன் அல்லாஹ் தந்த பேரற்புதம். அதனுடைய மகத்துவத்தை நாம் விளங்கவில்லை, விளங்குவதற்கும் நாம் முயற்சிப்பது இல்லை. உலகத்தில் எத்தனையோ மதங்களை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் உண்டு.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், யூதர்கள், முஸ்லிம்கள், இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் உண்டு. அன்பானவர்கள், ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க. மற்ற மதங்களை ஏற்றவர்கள் அவர்களுடைய வேத நூல்களை எந்த அளவிற்கு ஓதுகிறார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்கள் அவர்களுக்கான வேதத்தை எந்த அளவிற்கு நேசிக்கிறார்கள், ஓதுகிறார்கள் என்று நாம் யோசித்து பார்த்தால், கலிமா சென்ற முஃமின்கள், முஸ்லிம்கள் ஓதக்கூடிய அளவிற்கு வேறு எந்த மதத்தவர்களும் தன்னுடைய வேதத்தை கற்றுக்கொண்டதும் இல்லை, ஓதுவதும் இல்லை. சமீபத்தில் ஒரு மனிதர் ஒரு இடத்துல நின்று கொண்டு பலதரப்பட்ட மனிதர்களிடத்தில் கேட்கிறாரு, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்? அப்போ அதில் சில பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், சிலர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். அப்போ கிறிஸ்தவர்கள் என்று யார் சொன்னார்களோ அவர்களிடத்தில் கேள்வி கேட்கிறார், உங்களுக்கான வேதத்திலிருந்து உங்களுக்கு தெரிந்த சில வரிகளை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்பானவர்களே, உண்மை என்ன தெரியுமா? யாருமே சொல்லலை, சொல்ல தெரியல. தன்னை யார் என்று முஸ்லீம் என்று அடையாளப்படுத்தினார்களோ அவர்களிடத்தில் இதே கேள்வி முன்வைக்கப்படுகிறது. உங்களுக்கான வேதத்திலிருந்து உங்களுக்கு தெரிந்த சில வரிகளை சொல்லுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை தெளிவாக ஓதினார்கள். குறைந்தபட்சம் அல்ஹம்து சூராவை ஓதுறாங்க. இது அல்லாஹ் தந்த பெரும் பாக்கியம் அல்லவா? அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். ரெண்டு விஷயங்கள்ல, ஒன்று, முஸ்லிம்களாக இருந்தால் குர்ஆனை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு சந்தோஷம். இன்னொன்று, மற்றவர்கள் அவர்களுக்கான வேதத்தை கூட தெரியாமல் இருக்கிறார்களே, அல்லாஹ் அதை விட்டும் நம்மை பாதுகாத்தான் என்கிற சந்தோஷம். அன்பானவர்களே, இதில் கவலைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மில் இன்றும் சிலர்கள் நமக்கான வேதத்தை கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது வேதனை. குர்ஆனை ஓதணும், அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தேடணும், அதை நாம பார்க்கணும். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பாக்கியமாக தந்த இந்த குர்ஆனை நாம் ஓதாமல் விட்டுவிட்டால் அதற்கான நஷ்டம் நிச்சயம் நமக்கு உண்டு என்கிற உண்மையை நாம் புரியணும். குர்ஆன் எல்லா வகையிலும் நன்மையை நமக்கு தந்து கொண்டே இருக்கும். குர்ஆன் ஓதினால் நன்மை, ஓதி கொடுத்தால் நன்மை, குர்ஆனுடைய பொருள் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் நன்மை, அதனுடைய பொருளை மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னால் நன்மை, குர்ஆனை பற்றி சிந்தித்தால் நமக்கு நன்மை. குர்ஆனை ஓதவே தெரியாது குர்ஆனை ஒரு மனிதன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றாலும் அவனுக்கும் நன்மைகள் எழுதப்படும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
குர்ஆனை பார்த்தாலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இபாதத்தாக அதை அங்கீகரிக்கிறான். அவர்களுக்கு நன்மையை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். பாரசீகத்தை முஸ்லிம்கள் வெற்றி கொள்கிறார்கள். பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுகிறது, முஸ்லிம்களுடைய கைவசம் வருகிறது. அங்கிருந்த தளபதி அப்போதைய ஹலீஃபாவாக இருந்த உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். பாரசீகத்தை அல்லாஹ்வுடைய கிருபையினால் வெற்றி கொண்டோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாரசீகத்தில் பல அற்புதமான நூல்கள் இருக்கிறது. அறிவு ஞானத்தை தட்டி எழுப்பக்கூடிய, சிந்தனையை தூண்டக்கூடிய நல்ல நூல்கள் அதிகமாக இருக்குது. இது நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கடிதம் எழுதினார்கள், அவை எல்லாவற்றையும் நீங்கள் எரித்து விடுங்கள். அல்லாஹ் தந்த குர்ஆனுடைய வேதம் அது நமக்கு போதும், அதில் இல்லாத எதுவும் அதில் இல்லை. எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்தியை எங்கிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். ஒரு நாள் பொழுது தௌராத் வேதத்தினுடைய சில ஏடுகளை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் வந்தபோது நபிகளார் சொன்னார்கள், இந்த நேரத்தில் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தால் என்னை பின்பற்றி இருப்பார்கள் என்பது மட்டுமல்ல, எனக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆனுடைய அந்த வேதத்தை அவர்கள் ஏற்றிருப்பார்கள். ஏன்னா குர்ஆன் இருக்கிறதே அதுதான் இன்றைய காலத்தில் ஆகச் சிறந்தது என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த வேதத்தை நாம் எத்தனை பேர் எடுத்து பார்க்கிறோம்? ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் ஓதணுமா? மற்ற மாதத்தில் நாம் ஓதக்கூடாதா? ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் மனனம் செய்யணுமா? மற்ற மாதத்தில் அதை செய்யக்கூடாதா? பிள்ளைகளை ஓதச் சொல்லி பெற்றவர்கள் கேட்க வேண்டும். பெற்றவர்கள் ஓதிக்கொண்டிருக்கும் போது பிள்ளைகளை கேட்க சொல்ல வேண்டும். அன்பானவர்களே, எவ்வளவுதான் உயர்ந்த நூல்கள் ஏராளம் இருந்தாலும் குர்ஆனுக்கு இணையாக எந்த நூலும் கிடையாது. இஸ்லாம் கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உன்னதமான மார்க்கம். அறிவை அதிகப்படுத்தக்கூடிய எந்த நூலையும் இஸ்லாம் மறுப்பது இல்லை. அதே நேரத்தில் அதை படிக்க தூண்டுகிறது. ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லும், நீங்கள் எந்த நூ எந்த நூலை வேண்டுமானாலும் படியுங்கள், ஆனால் குர்ஆனை படிக்காமல் விட்டு விடாதீர்கள். அதை நீங்கள் படியுங்க, அதுதான் அடிப்படையான விஷயம். அன்பானவர்களே, அந்த குர்ஆனை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா தனிமை கூட நமக்கு இனிமையாக அமையும். அப்துல் கலாம் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி இல்லையா? திருமணம் முடிக்காமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தனக்கான நாட்டிற்காக அர்ப்பணம் செய்த ஒரு பெருமகனார். அவர்களுடைய நினைவகம் ராமேஸ்வரத்தில் இருக்குது. அதில் சில பொருட்கள் இருக்கும். கடைசி பயணத்தின் போது அவர் எதை தன் வசம் வைத்திருந்தார், அந்த பொருள் என்ன என்பது பற்றி உண்டான அந்த கண்காட்சியில் சில பொருட்கள் அங்கே இருக்கிறது. அதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ், குர்ஆனும் இருக்கும், தொழுவதற்காக வேண்டி உண்டான முசல்லாவும் இருக்கும். உலகத்தில் எவ்வளவுதான் உயர ஒரு மனிதன் அந்தஸ்து பெற்றிருந்தாலும் அடிப்படையான விஷயத்தில் அழுத்தமாக அவன் இருக்கணும். குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்க வேண்டும், இறை கடமை தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அந்த விஷயத்தை அவர் அறிந்திருந்தார், அதை செயல்படுத்தினார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயர்ந்த இடத்தில் இந்த உலகத்திலேயே அவரை வைத்து அழகு பார்த்தார். அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் கடந்திருந்தாலும் குர்ஆன் வேதத்தை நாம் ஓதுவதற்கு ஆசைப்பட வேண்டும். ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொன்னால் முழுசா முயற்சி செய்யுங்க, முழுமையாக முயற்சி செய்யுங்கள். ஒரு பத்து நிமிஷமாவது குறைந்தபட்சம் நாம் ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பத்து நிமிடம் என்பது நமக்கு பெரும் பாக்கியமாக நன்மையாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உனக்கு எனக்கு அஞ்சு சூறா தான் தெரியும், நாலு ரக்காயத்தானே தொழ போகிறோம், நாலு ரக்காயத்துக்கு நாலு சூறா என்று மன அமைதி கொள்ளாமல் அதிகமான சூறாக்களை, பெரிய சூறாக்களை மனனம் செய்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு நாம் அதிகமாக ஓதுகிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மையை தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லாவற்றுக்கும் மேலாக குர்ஆனின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் தர வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வு முறை எப்படி இருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டபோது ஒற்றை வார்த்தையில் சொன்னார்கள், நபியினுடைய வாழ்வு குர்ஆனாக இருந்தது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் உலக முஃமின்களையும் முன்னோர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.